பணத்தை சம்பாதிக்கிறது வந்து ஒரு கலைன்னு சொல்லுவாங்க. எப்படின்னா, பூமிக்குள்ளே இருந்து வைரம், அதே மாதிரி வந்து கோல்டு எல்லாம் வந்து தோண்டி எடுக்கிற மாதிரி அந்த ஸ்ட்ராட்டஜி மட்டும் தெரிஞ்சுது அப்படின்னா இன்றைக்கி இந்த உலகத்தில் எல்லாருமே பில்லியனர்ஸும் மில்லியனர்ஸுமாக தான் இருப்பாங்க. ஆனால் அது வந்து எல்லாருக்குமே வாய்க்கிறது இல்லை. கோடி பேர் ட்ரை பண்ணால் ஏதோ ஒரு சில பேருக்கு தான் இந்த விஷயங்கள் வந்து வாய்க்குது. ஆனால் சில பேருக்கு வந்து இது வந்து தலைகீழாக நடக்குது. அதாவது அவங்களுடைய மோட்டிவ் வந்து எப்போதுமே என்ன இருக்காது, காசாக இருக்காது. அவங்க வந்து வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து அவங்களோட பேஷன் வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் இருக்கும். அவங்க வந்து அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து கோடி கோடியாக பணம் கொட்டும். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து செல்வத்தில் எப்போதும் இந்த மழையில் குளிக்கிற மாதிரி குளிச்சுட்டே இருப்பாங்க. ஒரு ரெண்டு லட்ச ரூபா நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க. கொஞ்ச நாள் கழியும் போது, கொஞ்ச நாள்னா ஒரு சில ஒரு டூ டிகேட்ஸ் கழியும் போது உங்களுடைய கையில் அந்த ரெண்டு லட்ச ரூபா ஐயாயிரம் கோடி ரூபாயாக வளர்ந்துருந்தா எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும் இல்லையா? இது நிஜமாக நடந்த விஷயங்க. அதை பற்றி தான், அவர் யார், என்ன பண்ணார் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நைன்டீன் நைன்டி ஒன் இந்தியா வந்து இந்த குளோபலைசேஷனுக்கு கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி இந்தியாவில் வந்து ஒரு வேளை ரெண்டு வேளை சாப்பிட்றதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா அவ்வளவு ஏழ்மை. நைன்டீன் செவன்டி எயிட்டி இதிலெல்லாம் வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு மந்திர சொல் இருந்துச்சு. என்ன மந்திர சொல் அப்படின்னா, அந்த விஷயம் அந்த மந்திர சொல்லை வந்து புரிஞ்சு சொன்னவங்க வந்து கொஞ்சம் பேர் தான், நிறைய எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. அது என்னன்னா, படித்தா நம்மளோட லைஃப் வந்து சேஞ்ச் ஆகிடும், நமக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த சொல்லுடைய உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சு சொன்னவர் தான் யார் அப்படின்னா ஆரோக்கியசாமி வேலுமணி. கோயம்புத்தூர்ல சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர். ஆனால் இவங்களுடைய அம்மாவுக்கு வந்து ஒரே ஒரு ஆசை தான் இருந்தது. என்னன்னா, நம்ம வந்து பட்டினி இல்லாமல் வாழணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. குடும்பத் தலைவருடைய ஒரு சப்போர்ட்டும் ஃபேமிலிக்கு அவ்வளோ பெருசாக ஒன்றும் கிடை கிடைக்கல. அதனால என்னன்னா, பத்து வயசுலேயே இந்த ஆரோக்கியசாமி வேலுமணி அவருக்கு வந்து என்னென்னா குடும்ப பொறுப்பை ஒரு சுமக்க வேண்டிய ஒரு ஒரு சுச்சுவேஷன் வந்தது. இதனால சின்ன வயசுலேயே ஒரு நல்ல மெச்சூரு, எல்லாம் எந்த விஷயத்தையும் வந்து திங்க் பண்ணி பண்ணக்கூடிய அளவுக்கு அவருக்கு அன்னைக்கு நல்ல ஒரு அறிவு இருந்துச்சு. பண கஷ்டத்தை வந்து எஜுகேஷன் மூலமாக மாற்றிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தாலும், என்னதான் நம்பிக்கை இருந்தாலும் அந்த நம்பிக்கைக்கு நம்பிக்கை சேர்க்கிற மாதிரி வந்து ஒரு விஷயம் நடந்தால் தானே இவருடைய வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து அதிகமாகும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் இவரோட லைஃப்பில் நடந்துச்சு. இவர் ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கும்போது மேக்ஸில் வந்து டூ ஹண்ட்ரடுக்கு வந்து இவர் டூ ஹண்ட்ரடு வாங்கினார். அப்போவுமே இவருக்கு வந்து ஒரு சரியான ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு, நம்ம லைஃப்லையும் பணம் இல்லாமல் இருந்தாலும் எஜுகேஷன் மூலமாக நம்ம லைஃப்பை வந்து மாற்ற முடியும் அப்படின்னதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டெப்பை நோக்கி பக்காவாக போக ஆரம்பிச்சார். யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ் காலேஜில் வந்து ஒரு கெமிஸ்ட்ரியில் ஒரு டிகிரி முடிச்சதுக்கப்புறம் அடுத்த நாலு வருஷத்துக்கு வந்து இவருக்கு வந்து ஒரு சரியான ஒரு ஹோப் இல்லை. ஹோப் இல்லைன்னா சரியான ஒரு வேலை அமையலை, இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் வந்து ஒரு வழியாக தான் வந்து அந்த லைஃப் ஓட்டிகிட்டு இருந்தார். இருந்தாலும் மனசுக்குள்ளாடி வந்து நிச்சயமாக நம்மளுடைய லைஃப் வந்து இப்படி இருக்காது, அது கண்டிப்பாகவே வந்து சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும் ஸ்ட்ராங்காக இருந்துகிட்டே இருந்துச்சு. இவருக்கு சின்ன வயசுலேயே வந்து ஒரு ஹேபிட் இருந்துச்சு. என்ன அப்படின்னா லைப்ரரிக்கு போகிற வழக்கம். ஏன்னா சின்ன வயசுல படிச்சுட்டு இருக்கும்போது வந்து நிறைய புக்ஸை வந்து இவரால் காசு கொடுத்து வாங்க முடியாதனால இவர் லைப்ரரிக்கு போய் வந்து அந்த புக்குகளெல்லாம் படிக்கக்கூடிய ஒரு வழக்கம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, இந்த காலேஜ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வேலைக்காக அங்கேருந்து வரக்கூடிய பத்திரிகைகள் எல்லாம் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஏதாவது விளம்பரம் போட்டிருக்காங்களா, வேலைக்கு ஏதாவது வந்து வாய்ப்புகள் போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத வந்து இவர் என்ன பண்ணுவார்னா செக் பண்ணி அங்கே எல்லாமே அப்ளை பண்ணுவார். இப்படி தான் ஒரு வாட்டி இவர் என்ன பண்ணார்னா வந்து மும்பையில் இருக்கக்கூடிய பாபா ஆட்டோமிக் அந்த ரிசர்ச் சென்டர்லேருந்து ஒரு இது கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. இவர் வந்து அதுக்கு அப்ளை பண்ணார். நிறைய இடத்துக்கு அப்ளை பண்ணாரு, எங்கேயுமே வந்து அவருக்கு பதில் எதுவுமே வரல. ஆனால் ஆச்சரியப்படுற விஷயமா வந்து இந்த பாபா ஆட்டோமிக்கிலேருந்து ஒரு ரிப்ளை கொடுத்துருந்தாங்க. இது இந்த மாதிரி இத்தனாம் தேதி நாங்கள் இன்டர்வியூ வச்சுருக்கிறோம், நீங்கள் இதில் வந்து கலந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. இதுதான் இவருடைய வாழ்க்கையில வந்து ஒரு திருப்பமாக அமைஞ்சது. அஞ்சூறு ரூபாயை அப்படி இப்படி புரட்டிட்டு என்ன பண்ணாருன்னா, இவர் வந்து மும்பைக்கு ட்ரெயின் ஏறுறாரு. அங்கே போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாரு. இன்டர்வியூ அட்டன் பண்ணி இன்டர்வியூல பாஸ் பண்ணிடுறாரு. பாஸ் பண்ணதுக்கப்புறம் வேலை, கவர்மெண்ட் வேலை கிடைச்சிச்சு. அப்பாடா, பயங்கர நிம்மதி. லைஃப்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருந்ததுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைச்சிச்சு. அவ்வளோதான், போதும், இது போதும், இனிமேல் வந்து இதை வச்சே லைஃப் ஓட்டிடலாம், நமக்கு இதுக்கு மேலே ஒன்றுமே வேண்டாம்டா சாமி, இனிமேல் வந்து நம்ம லைஃப் வந்து சூப்பராக பக்காவாக இருக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணான்னா அவர் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனார். இப்படி போயிட்டு இருந்த அவருடைய ஒர்க் லைஃப்ல வந்து என்னன்னா, அங்கே வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணாங்க. என்ன ப்ராஜெக்ட்னா, அப்போ வந்து தைராய்டு வந்து இந்தியாவில் செக் பண்ணுறதுக்கு ஃபாரின்லேருந்து தான் மிஷின்ஸ் எல்லாமே வந்து இம்போர்ட் பண்ணி இங்கே பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மிஷினை வந்து இங்கே இந்தியாவில் தயாரிக்க முடியுமா அப்படிங்கிறது தான் வந்து ப்ராஜெக்ட். அப் அந்த ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது இவருக்கு அதுக்கு உள்ளாடி ஒரு சூப்பரான ஒரு வாய்ப்பு அப்படியே கால் மேலே கால் போட்டு உட்கார்ந்து இருக்கிறத இவர் வந்து அப்படியே கண்கூடாவே பார்க்குறாரு. இந்த பிளானை மட்டும் நம்ம எக்ஸி எக்ஸிக்யூட் பண்ணோம் அப்படின்னா சரியான ஒரு மெடிக்கல் ஃபீல்டே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்து இது செம்மையா இருக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணார் அப்படின்னா, அவரோட அந்த கவர்மெண்ட் வேலையை ஒரு முரட்டு தைரியத்தில் விட்டுட்டாரு. கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டாருங்க. நினைச்சு பாருங்க, அவன் அவன் கவர்மெண்ட் வேலைக்காக வந்து அங்க ஓடி இங்க ஓடி என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்கும்போது இவர் கையில இருந்த கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டாரு, போடா அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டாரு. அப்பா நினைச்சு பாருங்களேன். அவர் அப்படி வந்து அவருடைய கவர்மெண்ட் வேலையை விடுறதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரீசன் ஒன்று இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இவர் கவர்மெண்ட் வேலை இவருக்கு கிடைச்சதுல இருந்து இவர் ரொம்ப சிக்கனமாக தான் வந்து என்ன பண்ணாருன்னா அவருடைய லைஃப் வந்து ரன் பண்ணிட்டு இருந்தார். கவர்மெண்ட் வேலை கிடைச்சிச்சு, உடனே ஒரு கடனை வாங்கி ஒரு வீடு கட்டணும், இல்லைன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து ஒரு அகலக்காலம் அவர் வைக்கவே இல்லை. என்னதான் கவர்மெண்ட் வேலை கிடைச்சாலும் அப்போதும் அவர் வந்து வாடகை வீட்டில் தான் இருந்தார். அது மட்டும் இல்லாமல் இவர் கொஞ்சம் கால்குலேட் பண்றாரு. அவங்களோட அவரோட ஒய்ஃபுக்கு வந்து பேங்க்ல வேலை இருந்துச்சு. அப்போ அதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது இன்னும் நமக்கு வந்து ஃபினான்ஷியலாக வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு பிரச்சனை வராது, லைஃப் எப்படியாவது ரன் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்துல தான் இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டு இவருடைய அந்த அதில் ஒரு வாய்ப்பு இருந்துன்னு சொன்னார் இல்லையா, அந்த வாய்ப்புக்காக அதை தேடி அப்படி வர்றார். அன்னபூர்ணா ஹோட்டல் கோயம்புத்தூர் இவங்களுடைய business மாடல் வந்து கொஞ்சம் வித்தியாசம். எப்படின்னா, ஒரு இடத்துல குக் பண்ணி எல்லா பிரான்ச்சஸுக்கும் வந்து அங்கேருந்து தான் சப்ளை பண்ணுவாங்க. இதை பார்த்து வளர்ந்த வேலுமணி சாருடைய மைண்ட்லையும் நம்ம வந்து ஏன் மும்பையில் வந்து ஒரு லேப் வந்து செட் பண்ணக்கூடாது, ஏன்னா அங்கேருந்து மூணு மணி நேர ட்ரெயின் ட்ராவல் டைமில் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நாசிக்கு, சூரத்து, அப்புறம் வந்து புனேக்கு வந்து போயிட்டு வந்துட முடியும். அப்போ அந்த ஒரு சென்டரில் நம்ம வந்து இதை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா சாம்பிளை வாங்கி காலையில் சாம்பிளை வாங்கி சாயங்காலத்துக்குள்ளாடி என்ன பண்ணிட முடியும்னா ரிசல்ட் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் திங்க் பண்ணுறாரு. திங்க் பண்ணி எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்குறாரு. எல்லாமே பக்காவாக வர்ற மாதிரி இருக்குது. ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் எடுத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா முதலீடு போடுறாரு. முதலீடு போட்டு இந்த Thyrocare அப்படிங்கிறத வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அவ்வளோதான். அந்த Thyrocare வந்து செம்ம சக்ஸஸ் ஆயிட்டு. அப்படியே வந்து இவர் என்ன பண்றாருன்னா இவரோட business வந்து விரிவுபடுத்துறாரு. எப்படின்னா இப்போ சென்னை, அப்புறம் வந்து கொல்கட்டா, டெல்லி இங்கே இருந்தெல்லாம் மூணு மணி நேரத்தில் வந்து ஃப்ளைட்டில் வந்து மும்பை போயிட முடியும். அப்போ வந்து இங்கே இருந்தெல்லாம் பிளட்டு அந்த சாம்பிள் கலெக்ட் பண்ணி அங்கே லேபுக்கு கொண்டு போய் என்ன பண்றாருன்னா இவர் அந்த செக் பண்ணி கொடுக்குறாரு. அடுத்து வந்து என்னன்னா இவரோட business மாடல் வந்து எப்படின்னா நியூஸ் பேப்பர் மாதிரி பகல்ல எல்லாம் வந்து அந்த சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணுவார், நைட் வந்து அதை வந்து பரிசோதனை பண்ணுவார், மார்னிங்ல என்ன பண்ணிடுவாருன்னா ரிசல்ட் வந்து வெளியே விடுவாங்க. ஆனால் மற்றவங்க வந்து அதே டைம்ல என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா மார்னிங் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க, லேப் ஓப்பன் பண்ணி ஈவினிங் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் இவரோட business மாடல் வந்து வித்தியாசமாக இருந்தனால வந்து அது ரொம்ப ரீச் ஆச்சு. அது மட்டும் இல்லை, மற்றவங்க வந்து ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து அதாவது வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபாய் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது இவர் வந்து என்ன பண்ணாருன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா தான் வந்து ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து சார்ஜ் பண்ணிட்டு இருந்தார். இதுவும் வந்து மெடிக்கல் ஃபீல்டில் கொஞ்சம் ஒரு அரசல் புரசலாக வந்து என்ன சொல்லுவாங்க இல்லையா, வந்து ஒரு பரபரப்பை வந்து உண்டு பண்ணி விட்டுச்சு. இப்படியே இருபத்தஞ்சு வருஷம் ஓடிட்டு இவர் தனி மனிதனாக ஆரம்பித்த ஒரு கம்பெனி வந்து இன்னைக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒர்க்கர்ஸ். அது மட்டும் இல்லாமல் இவர் ரெண்டு லட்ச ரூபா முதலீட்டில் ஆரம்பித்த அந்த கம்பெனியோட வேல்யூ வந்து இன்னைக்கு ஃபைவ் தௌசண்ட் க்ரோர். அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு அவுட்லெட்டில் ஆரம்பித்தது இன்னைக்கு வந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு அவுட்லெட்டோட பெரிய ஒரு ஆலமரம் மாதிரி வளர்ந்துருக்கு. இந்த இருபத்தஞ்சி வருஷத்து முடிஞ்சதுக்கப்புறம் இவர் மறுபடியும் வந்து பழைய மாதிரி ஓடுறதுக்கெல்லாம் ஒரு விருப்பம் இல்லை. என்ன ரீசனாக இருக்கலாம்னா ஒன்று வயசானதாக இருக்கலாம், அப்புறம் வந்து சரி போதும் இவ்வளோ நாள் ஆயிட்டுலையே, நம்ம எதுக்கு பின்னாடி ஓடி ஓடி வந்து நிறைய உழைச்சிட்டோம், இனி வந்து ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவாக இருக்கலாம். அதனால் இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இவருடைய கம்பெனி வந்து ஃபார்ம் ஈஸி அப்படிங்கிற கம்பெனிக்கு வந்து வித்துட்டார். வித்துட்டு வந்து இப்போ வந்து ஓய்வு எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவர் வந்து யங்ஸ்டர்ஸுக்கு வந்து சில தகவல்கள் சொல்கிறார். என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒரு விஷயத்தை பிடிச்சிருந்துன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, இறங்கி நடக்க ஆரம்பிச்சிருங்க. அதாவது செயல்பாட்டுக்கு வந்துருங்க. நீங்கள் இறங்கி நடக்க ஆரம்பிச்சா ஆட்டோமேட்டிக்காகவே வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா வந்து பாதைகள் வர ஆரம்பிச்சிரும். நீங்கள் வந்து பாதை வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து நடக்க ஆரம்பிப்பேன் அப்படின்னா நீங்கள் நிற்கிற இடத்துல இருந்து வந்து என்ன செய்ய முடியாது, ஒரு ஸ்டெப்பு கூட உங்களால் எடுத்து வைக்க முடியாது. அதே மாதிரி ஒரு செயலை செய்யும் போது தைரியமாக செய்யுங்க. நம்ம வந்து செயல் இல்லாமல் இருக்கிறது நம்மளை வந்து துருப்பிடிச்சு போக வச்சிரும். அதனால எந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த விஷயத்த வந்து தைரியமாக பண்ணுங்க. ரொம்ப எனர்ஜெட்டிக்கோட விஷயத்துல இறங்க, உங்களாலையும் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூப்பர் இன்ஃபர்மேஷனை நமக்கு வந்து தராங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இன்னும் இதே மாதிரியான வீடியோக்களை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் இதே மாதிரியான ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சீக்கிரமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பாய்.